ஆகஸ்ட் 11. இன்றைய மறையுரை சிந்தனை. உலகம் முடியும் வரை எந்நாளும் உங்களோடு இருப்பேன் என்ற இயேசு நற்கருணையின் பிரசன்னத்தில் உண்மையாக என்றும் நம்மோடு இருக்கிறார். இதனை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். இது என் உடல், இது என் இரத்தம் என்று தன்னையே உணவாக பானமாக கொடுத்தவர். எல்லாவற்றையும் விட கிறிஸ்துவின் திருவுடலாகிய நற்கருணை மீதும் அதன் பிரசன்னத்தின் மீதும் நாம் கொண்டுள்ள விசுவாசம் நம்முடைய அன்றாட பக்தி நடவடிக்கைகளில் வெளிப்பட வேண்டும். நற்கருணை விசுவாசம் செயலாக்கம் பெறுவது என்பது ஒவ்வொரு கிறிஸ்துவரும் ஒரே குடும்பமாக ஒன்றித்து ஒற்றுமையில் வளரும்போதுதான். இதையே நாம் பலராயினும் ஒரே உடலாயிருக்கிறோம், ஏனெனில் நாம் அனைவரும் அந்த ஒரே அப்பத்தில் தான் பங்கு கொள்கிறோம் என்கிறார் புனித பவுல். ஆகவே ஒவ்வொரு முறையும் நாம் நற்கருணை பெற்ற பிறகு அவரோடு விசுவாச நிலையில் உரையாடி அவர் அன்பில் நிலைத்திருக்க முயற்சி செய்வோம்.